பார் மண் சட்டி, மண் பானை, மண் சட்டி.
பாருப்பா மண் சட்டி. இந்த மண் சட்டிக்கு வாய் இருந்தா கூட அழுதுரும்.
ஏன்னா எண்ணெய் இது எதுக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ஆமா. ஆக்சுவலா என்ன அப்படின்னா,
எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ண போறோம். மசாஜ்
ஆமா, மசாஜ் பண்ண போறோம். இந்த மண் சட்டிக்கு.
மசாஜ்
இந்த மண் சட்டின்னு பேர் சொல்றது கூட இதா இருக்கு. ஏன்னா இது கூட ஒரு இது பண்ணிடுறானுங்க. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம சட்டிக்கு வந்து இப்போ வந்து நம்ம மசாஜ் பண்ண போறோம். ஏன்னா நம்ம புது சட்டி வாங்கினோடனே இதுக்கு பழக்கணும்ல. அதுல ரெண்டு ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட். இப்போ வந்து மூணாவது ப்ராசஸ்.
மூணாவது ப்ராசஸ் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னுக்கு முன்னா முன்னுக்குட்டி உள்ள ஒரு ப்ராசஸ் இதுதான்.
முதல்ல ஆமா, இப்போ வந்து நைட்டு ரெண்டு மணி நாங்க வந்து மசாஜ் பண்ண போறோம்.
ஆயில் மசாஜ் ஆயில் மசாஜ் பண்றோம். வாங்க, இதுக்கு வெயிட் பண்ணுங்க.
இந்த மசாஜ் வந்து திலகா தான் பண்ண போறோம்.
ஃபர்ஸ்ட் ஆயில் மசாஜுக்கு வந்து நம்ம டம்ளர் எடுத்துக்கலாம். ஆ இருக்கா?
ம்.
எண்ணெய் வந்து இங்க பிடிங்க, இங்க வாங்க, இருங்க.
இதுல வை வச்சிரு இதுல.
இல்லையா?
ஆ வை உள்ள.
பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
அப்படியே வச்சுனா தான் கீழே சாயும்.
இல்ல இல்ல, நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நான் எடுத்துப்பேன். பாருங்க, ஆ சாஞ்சாலும் பரவாயில்ல.
ம்.
நம்ம வந்து இப்போ மசாஜ் பண்ண போறோம். ஆயில் எடுத்துக்கலாம்.
ஆமா, ஆயில் எடுத்துக்கலாம், கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம்
அச்சோ, நான் பின்னுக்கு. ஆமா, நம்மளுக்கு நாலு படம் வரணும், உழைக்கணும், நம்ம கூட வந்து இது டிராவல் பண்ணணும், ஹெல்த்தியா ஆரோக்கியமா இருக்கணும், உடையாம வீரல் விடாம.
அப்படின்னு.
அதனால என்ன பண்ணணும், கண்டடைன் நம்ம வந்து மசாஜ் பண்ணணும். எது எதுக்கோ மசாஜ் பண்றாங்க பாருங்க. இது வந்து கூழு, கம்மங்கூழு, டீ எது வேணா சாப்பிட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். மோர், களி.
ஆமா,
களிலாம் இது பண்ண முடியாது, களி வந்து குண்டா இருக்கும்.
நம்ம எதுனாலும் ஊற்றி குடிச்சிக்கலாம்.
ஆமா, குடிக்கிற ஐட்டம்
டீ கூட ஊற்றி குடிச்சிக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம். வேர்த்து விறுவிறுக்க நாங்கள் மிட் நைட், ஏன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா,
ஆனா நம்ம வந்து கூழ் சாப்பிட்டோன்னா இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சஃப மேட்ரு. சால்ட் வாட்டரு. இருங்க, எங்க வீட்டு குட்டியா, இருங்க ஒரு நிமிஷம். கது ஓப்பன் ஆகுதா? காற்று ஒரேடியா வந்து இங்கே வீடியோ எடுக்க முடியாம ஆயிடும்.
இல்லை பரவாயில்ல, ஓப்பன் பண்ணால் கூலிங்காக இருக்கும்.
ஆ ஆயில் மசாஜ்,
ஓப்பன் பண்ணுமா, ஓப்பன் பண்ணுமா, கூலிங்காக தான் இருக்கும்.
ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணி முடிச்சாச்சு.
போதும் உனக்கு.
டம்ளருக்கு ஆயில் மசாஜ் பண்ணியாச்சு. இருங்க, நாங்கள் சட்டிக்கு.
சரி, இதுக்கு இதுக்கு மேலே வந்து பேக்.
இரு இரு இரு, இதுக்கு இதுக்கு இங்கே வச்சிடலாம், இங்கே வச்சிடுறோம்.
சரி, இதுக்கு மேலே வந்து நம்ம பேக் கேமரா போட்டு எப்படி எப்படி மசாஜ் பண்ணுறோம்.
ஏ அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, நீ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி முடியலையா? இரு இது இது மட்டும் காமிச்சிடுறேன் ப்ளீஸ். இது ஒன்று மட்டும். மசாஜுக்கு இப்படி எண்ணெய் எடுத்துக்கணும். வச்சு எக்ஸசைஸ், உடம்பு ஆடுது இல்லை, குண்டா நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்களாம் இப்படி ஆடிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இப்படி குறும் பண்ணிட்டு இருந்தா முன்னாடி பின்னாடி எல்லாமே ஃபுல்லாக மசாஜ் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம மசாஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இது நம்ம கூட லைஃப் ட்ராவல் பண்ணும்.
ஆமாம், இல்லைன்னா வீரல் விட்டுரும்.
ஆமாம், வேர்த்து கொட்டுது.
எனக்கு இப்போ ஞாபகம் வருது, போன வருஷம் நுங்கு சாப்பிட்டோமே, கிளீனிங்லாம் பண்ணமே. ஆனால் அந்த வீடியோ இன்னும் போடல. நுங்கு மட்டும் தான் போட்டோம், கிளீனிங் வீடியோ போடல.
ஆமாம்,
இதுதான் ஃபைனல் ப்ராசஸ்.
ஓகே,
இதை விட்டுட்டு நம்ம நாளைக்கு இதை அலசிட்டு சூப்பராக மீன் குழம்பு, வத்த குழம்பு, கறி குழம்பு
எது வேணால் வச்சுக்கலாம். இப்போது இந்த சட்டிக்கும் அந்த ப்ராசஸை வந்து பார்ப்போம் பேக் கேமரால.
முடிச்சுட்டு நாங்கள் காமிக்கிறோம் பேக் கேமரால.
ஓகே,
வெயிட் பண்ணுங்க.
ஒரு வழியாக நம்ம ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயாச்சு. திலகா வந்து பானைக்கு மசாஜ் பண்ணாலா இல்லை அவளுக்கே முகத்துக்கு மசாஜ் பண்ணிட்டாலான்னு தெரில.
அட வீட்டுக்காரா, நான் வந்து குளிச்சுட்டேன்டா,
முகம் ஃபுல்லாக ஒரே ஆயிலாக இருக்கிற மாதிரி தெரியுது.
குளிச்சுட்டேன், வேர்வை.
ஸோ வெயில் வந்து இங்கே அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்?
அதாவது நான் இந்த மசாஜ் பண்ணும்போது இந்த பருப்பு இந்த இந்த பாத்திரம் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, அதாவது நீ மீன் குழம்பு வச்சு நல்லா வாய் குணத்தியா சாப்பிட்ணும், நீ கூழ் நல்லா சாப்பிடணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்மூத்தாக மசாஜ் பண்ணுடி, மானம் கெட்டவளே அப்படின்னு சொல்லி என்னை திட்டிடுச்சு போல.
ஆமாம்,
நானும் என்ன பண்ணேன், நல்லபடியாக பண்ணிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? முன்னுக்கு முன்னாடி உள்ளதும் இப்போ உள்ளதுக்கும் வித்தியாசம்.
ஸோ ஆமாம், இப்போ வந்து மசாஜ் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே ஓரம் கட்டிட்டு டக்குன்னு ரூம் போகிறோம், ஏசி போடுறோம், ஜம்முன்னு தூங்குறோம், அவ்வளோதான்.
எங்கள் அத்தானா எங்கள் அத்தான் தான்.
Okay, finished. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.